செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி ஆரி காட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காட்டு வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு வந்ததில் வந்து அந்த ஹோல்ஸ் வச்சு அந்த இந்த இது ஜாயின் பண்ணுறது வந்து எனக்கு வந்து சரியாகலை. அதனால சொல்லிட்டு நான் மரவாடியில் கொடுத்து திருப்பியும் வந்து அது மட்டும் தனியாக செஞ்சு வாங்கிட்டு வந்தோம். இப்போ இது வந்து கால் எல்லாமே நான் வந்து 4 காலையுமே 4 பக்கமும் வந்து ஸ்க்ரூ வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ண பிறகு அதில் வந்து இந்த காலோட வந்து ஒரு ஓட்டை வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம கயிறு சுற்றி ஜாயின் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா, இது வந்து பம்பரை சாட்டை இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்து அதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ஊசி போட்டு ரெண்டு பக்கமுமே தச்சு எடுத்துக்கிறோம். இதை எல்லா ஓட்டையிலுமே ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி தான் இது தச்சு எடுத்தோம். ஒன்று விட்டு ஒன்றுன்னு இல்லாமல் எல்லாத்துலேயுமே விட்டு தைச்சிட்டோம். தைச்சிட்டு நல்லா டைட்டாக இழுத்து வந்து கட்டி கயிறு கட்டி இழுத்துட்டோம். நீங்கள் வாங்கும்போது வந்து செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா வந்து நமக்கு ஃபஸ்ட் டைம் வாங்குறது வந்து தெரியாது, பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமா எத்தனை அடின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குங்க. அதில் வந்து 2 அடி என்னமோ தான் கொடுத்துருப்பாங்க போல். அதனால் வந்து பத்தலை. அப்புறம் திருப்பி போயிட்டு 4 அடிக்கு வந்து அதை செஞ்சு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அந்த இது ஒரு சைடு ஓகேவாக இருந்தது, ஒரு சைடு வந்து ரொம்ப 2 அடினா வந்து துணி வந்து பத்தவே இல்லை. நம்ம பாதி துணிக்கு வந்து திருப்பி நம்ம தனியாக பிரித்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் சொல்லிவிட்டு நான் வந்து திருப்பியும் அதை செய்ய வச்சு அதை தனியாக 500 ரூபாய்க்கு வந்து செலவு நாங்கள் பார்த்தோம். இந்த சாட்டை தனியாக வந்து வாங்கிட்டு வந்து அதையும் ஒர்க் பண்ணி அதுக்கும் தனியாக வேலை ஒர்க் பண்ணி வேலை பார்த்தோம். கயிறும் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு தெரியல. நாங்கள் அப்புறம் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அப்புறம் பார்த்தா கயிறு வாங்கணும் தனியாக, அது இது வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் தனியாக எல்லாமே வாங்கிக்கிட்டோம். இப்போ எல்லா பக்கமுமே நல்லா டைட் பண்ணி கட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து துணி ஃபிக்ஸ் பண்ணுறது தான். துணியுமே என்ன பண்ணுவேன்னாக்கா, துணிக்கு தனியாக கயிறு விற்கும். இது டைட் பண்ணி வைக்கிற கயிறு, அதையும் நம்ம கேட்டு வாங்கிக்கணும். வாங்கும்போது நல்லா இது வந்து நைலான் இல்லாமல் காட்டன் நூல் தான் இருக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து ஊசி போட்டு அதை தான் தைச்சி எடுக்கணும். அது ஒவ்வொரு ஓட்டையிலுமே சைடு பை சைடாக இழுத்து துணியை இழுத்து டைட் பண்ணி நம்ம தைக்கணும். இப்போது வாங்கிட்டு நான் செஞ்சுட்டு வந்தது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோம், திருப்பியும் ஒரு ஆணி போட்டு 4 காலையிலுமே இழுத்து வச்சு பண்ணோம்னா கரெக்டாக டைட்டாக இருந்தது. எனக்கு எல்லாம் ஓகேவாக இருந்தது.
இது வந்து ஊசி நல்லா கொஞ்சம் துணியை விட்டு தள்ளியே வந்து தைச்சி இழுங்க. ஏன்னா இழுக்கும் போது வந்து துணி அறந்துடும். அதனால் என்ன பண்ணுவேன்னாக்கா கொஞ்சம் தள்ளி தள்ளி இழுத்தோம்னா கரெக்டாக, டைட்டாக இழுக்கிறோம்னா கொஞ்சம் இதாகும். ஸ்ட்ராங்காக இருக்கும் போது அறவுற மாதிரி வருது. அதனால் கொஞ்சம் துணி தான் கிழியுது, வந்து நூல் அறவ மாட்டுது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. துணி வந்து நல்லா ஸ்ட்ராங் வச்சு டைட் வச்சு இழுத்து அதையுமே கட்டிட்டோம் நாங்கள். கொஞ்சம் தூரம் நான் வந்து ரெண்டு ஓட்டையிலுமே போட்டு போட்டு இழுத்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒன்று விட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் டைட் பண்ணி நான் இழுத்துக்கிட்டேன். நல்லா டைட்டாக இருந்தது. செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, 4 அடியா 2 அடியா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. நல்லா டைட்டாக வந்தது. இதோட வீடியோவும் நான் போடுறேன், எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு. Thank you friends.